நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கைரேகை சாஸ்திரத்துல எம் குறியின் சிறப்பம்சம் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் வந்து பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி நிறைய பதிவுகள் கைரேகை சார்ந்த விஷயங்களை போட்டிருக்கிறேன். ஏன்னா நம்ம அன்றாடம் நிறைய கைகளை வந்து நம்ம வந்து ப்ரொடிக்ஷன் வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம், பாம் ரீடிங்ன்றது பண்ணிட்டு இருக்கிறோம். இது எல்லாமே அனுபவம் சார்ந்த விஷயங்கள் தான். நான் பல கைகளை பார்ப்பேன், சாதாரண ஒரு நபரின் கைகளையும் பார்த்துருக்கிறேன், நல்ல கோடீஸ்வரர் கொண்ட ஒரு கை அமைப்பை நான் வந்து பார்த்துருக்கிறேன். எப்படி இல்லை சாதாரண நிலையிலிருந்து நல்ல உயர்ந்த நிலைமைக்கு போனவங்களோட கை அமைப்பு பார்த்துருக்கிறேன். அதோட அனுபவங்களை திரட்டி தான் இந்த விஷயம் நம்ம போட்டுட்டு இருக்கிறோம். இப்ப இதுல வந்து அந்த எம் குறி என்பது அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு அமைப்பு என்பது சொல்லப்படுகிறது. ஏன்னா எம் அப்படின்றது சொன்னாலே மணி தான். இப்ப இந்த எம் சைன் வந்து ஒருத்தவங்க கையில இருக்கான்னு நீங்களே கூட செக் பண்ணிக்கலாம். இதற்கு எந்த கையை வந்து மெயினா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா டாமினன்ட் ஹேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பொதுவாகவே வலது கை என்பது ரொம்ப முக்கியம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வலது கை என்பது கட்டாயம் பார்க்கணும். ஆனா பெண்களாக இருக்கும் பட்சத்துல இடது கைக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வலது கையும் செக் பண்ணி பார்க்கணும். ஆண்களாக இருக்கும் பட்சத்துல வலது கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இடது கையும் செக் பண்ணி பார்த்துட்டு தான் அந்த ப்ரெடிக்ஷன் ஊர்ஜிதப்படுத்த வேண்டியது இருக்கும். நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த எம் சைன் இரண்டு கைகளிலும் இருக்கும் பட்சத்துல முதல் தரமான ஒரு அமைப்பு என்ற மாதிரி நம்ம சொல்லலாம். பணம் என்பது அந்த கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அது போன்ற ஒரு தன்மையில நிச்சயமாக கொடுக்கும். அப்படிப்பட்ட எம் சைன் வந்து எந்தெந்த ரேகைகள்லாம் வந்து கனெக்ட் ஆகிருக்கும் போது இது போல விஷயம் ஏற்படும் தான் பார்க்க போறோம். பொதுவாகவே இந்த எம் சைன் இருக்கக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல நோபல் தாட்ஸ் கொண்ட ஒரு நபரா இருப்பாங்க, உயர்ந்த எண்ணம் கொண்ட ஒரு நபர்களா இருப்பாங்க. அவங்க சாதாரணமா திங்க் பண்ண மாட்டாங்க. அடுத்து என்ன பண்ணலாம், இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, எதை பண்ணா நம்ம வந்து நல்ல ஒரு பொசிஷனுக்கு எதிர்காலத்துல போக முடியும், எதிர்காலத்தை கணக்கு பண்ணி நிகழ்காலத்துல பிரசன்ட்ல என்பது அவங்க வந்து இருப்பாங்க. அந்த எம் சைன்னா என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா மூன்று ரேகைகள் கனெக்டிவிட்டி பிளஸ் இன்னொரு ஒரு ரேகை, அப்பதான் வந்து மணி சைனா இது வந்து கன்வெர்ட் ஆகும். அதாவது இப்ப கையில வந்து நிரந்தர ரேகைகள் அப்படின்றது சொல்லுவாங்க. பெரிய அளவுக்கு மாற்றம் இருக்காது இந்த ரேகைகள்லாம். இந்த ஆயில் ரேகை இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரேகை. அதே போல நம்மளோட இருதய ரேகை இப்படி ஆரம்பிக்கும், இப்படி இருக்குல்ல, இது வந்து இருதய ரேகை, இது வந்து புத்தி ரேகை, அதுக்கப்புறம் வந்து தன ரேகை, பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு ரேகை தன ரேகைன்றது சொல்லுவாங்க. இதுல heart mind body equal to money, இந்த நான்கு ரேகைகளும் ஒன்றாக இணைய வேண்டும். ஆர்ட்னா இந்த இருதய ரேகை, இந்த இருதய ரேகை இப்படி வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து மைண்டு, ஓகேங்களா, இப்படி வருதுல்ல, இந்த இதான் இதான் மைண்டு, இங்கேயும் கனெக்டிவிட்டி ஏற்படும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து மைண்ட் ரேகை, அதாவது புத்தி ரேகையும் ஆயில் ரேகையும் தனித்தனியா இருக்கு. ஆனா இந்த மணி சைன் ஏற்படணும்னா இந்த புத்தி ரேகையும் அந்த ஆயில் ரேகையும் வந்து இணைந்து இருக்கணும்ன்றது கட்டாயம்.
சில பேர் இப்படி இணைந்து இருக்கும். சில பேருக்கு ஆர்ட் இது இருதய ரேகை, புத்தி ரேகை இப்படி வந்துட்டு இப்படி வரக்கூடியது. ஓகேங்களா? இந்த தனரேகையில லைட்டா டச் ஆகிருக்கணும். டச் ஆகணும்னா இந்த எம் சைன் என்பது அந்த பணம் வரக்கூடிய விஷயம் தராது. அதுக்கான ஸ்கில்ஸ் இருக்கும், அதுக்கான எண்ண ஓட்டங்கள் இருக்கும். ஆனா இந்த தனரேகையில இந்த எம் சைன் டச் ஆகலைன்னா அவங்களுக்கு அந்த பணம் என்பது தராது. அவங்களால அந்த பணத்தை வந்து ஈட்ட முடியாதுன்றதுதான் மெயினானது. அப்ப இந்த எம் சைன் எப்படி உருவாகணும் அப்படின்னு சொல்லி பாருங்க. இங்க ஆரம்பிச்சு இந்த இதய ரேகையில ஆரம்பிச்சு இந்த புத்தி ரேகை இப்படி தொட்டு இந்த இடத்துல வந்து தனரேகையை டச் ஆகி இப்படி போகி இந்த இடத்துல ஆயில் ரேகையும் வந்து கன்வெர்ட் ஆகி இந்த எம் சைன் என்பது ஃபார்ம் ஆகும். இப்படி ஃபார்ம் ஆகும் பட்சத்துல இந்த எம் சைன் வந்து பாத்தீங்கன்னா மணியா கன்வெர்ட் ஆகும். இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அதாவது அவங்களுடைய எண்ணம், செயல், அந்த உடல் எல்லாமே ஒத்துழைக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இருக்கும். அதாவது ஆர்ட், மைண்டு, பாடி, அந்த சோல் எல்லாமே ஒரே நேர்கோட்டில் இருக்கிறதுனால அவங்களுடைய எண்ண ஓட்டங்கள் உயர்ந்த எண்ண ஓட்டங்களா இருக்கும். அதாவது ரிச்சுக்கும் போருக்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது சாதாரண சில இருக்கக்கூடியவங்க சில பேர் நிறைய சம்பாதிக்கணும் போகணும்னு சொல்லி யோசிப்பாங்க. அதுக்கான ஐடியாஸும் அவங்க மைண்ட்லயும் வரும். ஆனா அந்த ஐடியாஸை அவங்க செயல்படுத்த மாட்டாங்க. அதுக்கான சூழல்கள் அவங்களுக்கு அமையாது. அவங்க வந்து அதிகமா ட்ரை பண்ண மாட்டாங்க. ஆனா நல்ல நிலையில இருக்கக்கூடிய நபர்களை வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஆரம்பத்துல சாதாரண நிலையில இருந்தா உயர்நிலைக்கு அடைஞ்சிருப்பாங்க. அவங்களும் சாதாரண நிலையில என்பது இருக்கும்போது அவங்க பெரிய ஆளுன்னு ஆகணும்னு சொல்லி நினைச்சிருப்பாங்க. அதுக்கான செயல் திட்டங்களை வகுத்திருப்பாங்க. அதை வந்து நடைமுறைப்படுத்தி சக்சஸ் ஆனதுனால அவங்க வந்து இப்போதைக்கு கரண்ட் நல்ல பொசிஷன் இருப்பாங்க. இதுதான் டிஃபரன்ஸ். இப்ப நம்ம ஆட்டும் இந்த இதய ரேகை, புத்தி ரேகை, இந்த ஆயில் ரேகை இருக்குல்ல, இந்த மூன்றும் ஒரே இணையும் போது அவங்க அதனாலதான் வந்து எல்லாமே நேர்கோட்டில் இருக்கிற உயர்ந்த ஒரு நிலைமையில என்பது ஃபியூச்சர்ல உருவாகக்கூடிய சுச்சுவேஷன் நிச்சயமா கொடுக்கும். அவங்க சாதாரண நிலை இப்ப இருக்கலாம், அவங்க கையில பாக்குறீங்க இப்ப இருக்கு, இன்னும் ஒண்ணுமே கிடையாது கையில. ஆனா இது வந்து எப்ப இந்த விஷயங்கள் செயல்படும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு கரெக்டா ஒரு நாற்பது வயசு, இந்த முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல இந்த எம் சைனுக்கான ஒரு பலன்கள் வந்து நிச்சயமா செயல்படும். ஆனா இது எப்படி இருக்கும்ன்றத இருக்கும் இருக்க வேண்டும் என்பதற்கான நிறைய விதிகள்லாம் இருக்கு. சரி, அடுத்த கட்டமா பார்க்கலாம். சரி, இப்படி ஒரு விஷயம், இதுவும் எம் சைன் தான். வேற எப்படி வரலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இப்படி வரலாம். இப்ப இருதய ரேகை இப்படி இருக்கு, புத்தி ரேகை இப்படி வருது, ஆயில் ரேகை இப்படி வருது, இந்த இடத்துல வந்து தன ரேகை வந்து இப்படி போகுது. இங்க இப்படி ஃபார்ம் ஆகி இப்படி வந்து இப்படி வந்து இப்படி போறது, இதுவும் எம் சைன். இங்க ஆரம்பிச்சு இப்படி வந்து இப்படி வந்து இந்த தனரேகையில டைரக்டா ஒரு கோடா ஃபார்ம் ஆகி இப்படி வரும். இந்த இடத்துல இப்படி வந்தாலும் எம் சைன் என்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இல்ல வேற என்ன மாற்று விஷயங்கள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது இங்க ஆரம்பிச்சு இங்க முடிந்து மறுபடியும் இங்க முடிந்து இப்படி ஃபார்ம் ஆகும். இங்க ஆரம்பிச்சு இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி ஃபார்ம் ஆகக்கூடியது. இல்லைன்னா இந்த தனரேகன்றது இப்படி போய் டச் ஆயிருக்கும், சைடா வந்திருக்கும். இங்க ஆரம்பிச்சு இப்படி வந்து தனரேகை இப்படி வந்து இப்படி கன்வெர்ட் ஆகும். இந்த இடத்துல வந்து இசட் அந்த ஜிப்பும் போல இந்த இடத்துல வந்து இப்படி இப்படி போகும். இது போன்ற ஒரு சைன். அப்ப எம் சைன் எப்படியோ ஒரு அமைப்புகளை நம்ம கையை வந்து உள்ளங்கை இப்படி சுருக்கி வச்சு பார்க்கும்போது அந்த எம் சைன் நம்மளுக்கு தெரியணும். அப்படி தெரிஞ்சிச்சுன்னா அவங்க நல்ல சிறப்பான அமைப்புல இருப்பாங்க. ஆனா இதுக்கு விதிவிலக்கு இருக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல, இந்த எம் சைனுக்கான அமைப்பு சில நேரத்துல இந்த வந்து புத்தி ரேகையும் ஆயில் ரேகையும் டச் இல்லாம இருக்கும். அது எம் சைன் ஃபார்ம் ஆகாது. இப்படி இருக்கும், இந்த இடத்துல தனியா அப்படி இருக்கும், ஆயில் ரேகை தனியா இருக்கும், புத்தி ரேகை எப்படி இருக்கும். ஆனா சின்ன சின்ன கோடு கோடுகளா இந்த இடத்துல வந்து ஆயில் ரேகை போய் டச் ஆகும் இந்த இந்த புத்தி ரேகை என்பது. அப்படிப்பட்ட அமைப்புனா அது முழுமையாக செயல்படாது, அவ்வளவுதான் விஷயம். அவங்களுக்கும் பணம் வரும், ஆனா முழு முழுமையாக அந்த விஷயங்கள் செயல்படாது, அதை பார்க்கணும். இதே கரும்புள்ளிகள், இந்த எம் சைனுக்குள்ள டேரக்டா ஒரு கரும்புள்ளி இருக்குன்னு வச்சுங்க, அதுவும் இந்த எம் சைன் என்பது ஒர்க் அவுட் என்பது ஆகாது. இதுவே வலது கையை பார்த்துட்டு இடது கையிலேயே இது எம் சைனுக்கான விஷயம் முழுமையாக இல்லைனாலும் அதுக்கான அமைப்பு என்பது பெரிய அளவுக்கு இருக்காது. ஏன்னா நிறைய செல்வந்தரோட கையில அந்த எம் சைன் இருக்குன்றத நம்ம ரிசர்ச் மூலமா நமக்கு தெரிய வருது. அதே போல வெட்டோ தீவோ துண்டோ இருந்தாலும் இந்த எம் சைனுக்குள்ள இப்படி இருக்கு, இப்ப எம் சைனு இப்படி எம் சைன் இருக்கு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சின்ன ஒரு தீவு போல ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த இடத்துல தீவு தீவா ஃபார்ம் ஆயிருக்கு. இது போல எம் சைன் ஒர்க் அவுட் ஆகாது. சில ஸ்ட்ரெஸ் லைன்ஸ் போகும், இப்படி போகும், சின்ன சின்ன ரேகைகள் இப்படி வந்துனே இருக்கும் நிறைய பேர் கையில. உள்ளங்கை இந்த சுக்கிரமேடு இருக்குல்ல, இந்த இடத்துல நிறைய ஸ்ட்ரெஸ் லைன்ஸ் போகும். அப்போ எம் சைன் பெரிய அளவுக்கு பலன் தரா. இவன் நிறைய விதிவிலக்குகள்லாம் இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த விஷயத்தை நம்ம தீர்க்கமா தெளிவான ஒரு ரிசல்ட் என்பது வர வேண்டியது இருக்கும். இது வந்து கைரேகை பார்க்கணும்னு விருப்பப்படக்கூடியவங்க என்னை தொடர்பு கொண்டு பேசுங்க. நம்ம ஆன்லைன்ல வாட்ஸ்அப் பண்ணீங்களாலே நான் ஆன்லைன்ல கன்சல்டேஷன் கொடுத்துட்டு இருக்கேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன், நியூமராலஜி சார்ந்த கன்சல்டேஷன் எது வேணாலும் தொடர்பு கொண்டு பேசலாம். மேலும் பல பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.